நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இப்போது வில்வம் பொடி, வில்வம் பழத்தினுடைய மஜ்ஜா அப்படின்னு தான் சொல்லலாம். வில்வ மரம் இப்போ பக்கத்தில் இல்லை. இது சாம்பிள் பொடி எப்பவும் வச்சுருக்கிறதுனால அப்பப்போ ஏதாவது ஒன்று நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ நாம் சிம்பிளாக சொன்னாலும் அதை சிறப்பாக நம்மளுடைய பிள்ளைகள் எடுத்துக்குங்கிற நம்பிக்கையில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை எவ்வளோ பேர் உன்னிப்பாக கவனிக்கிறீங்க கவனிக்கலைங்கிறது எனக்கு தெரியலை. பார்க்குறவங்களுக்கு நலம், பார்க்காதவங்களை பற்றி நான் அட்வைஸ்லாம் பண்ண விரும்பலை, நிர்பந்திக்கவும் மாட்டேன். காரணம் என்னென்னா, இது விளம்பரம் கிடையாது. ஏதோ நாம் பிறருக்காக ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அந்த ஒரு எண்ணம் மட்டுமே. அப்போது நம்ம இன்றைக்கி வில்வத்தை பார்க்குறோம். அந்த வில்வம் என்னையா செய்யும்? வில்வத்தில் எல்லாமே குணம் உள்ளது தான். இதை பழைய காலத்து மனிதர்கள் சிவ உருவமாக பார்க்குறாங்க. சிவ உருவம், சிவனுக்கு ரொம்பவும் பிடித்தமான ஒரு மரம் வில்வ மரம் அப்படின்னு சொல்லி அது பழங்காலத்து பழஞ்சொல்லு. இன்றைக்கி அதை நிறைய பேர் பா ஃபாலோ பண்ணுறாங்க, பராமரிக்கிறாங்க. இந்த வில்வ மரத்தில் ஒரு பெட்டி மாதிரி செஞ்சு அதில் விபூதியை கொட்டி வச்சு பூசியில் இருந்தது நம்ம தாத்தா காலத்துலேயும் நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கி வில்வம் பழத்தில் அந்த பழ சுளைகளை எடுத்துகிட்டு அந்த ஓட்டுக்குள்ளே, அந்த சுரட்டைக்குள்ளே விபூதியை கொட்டி இன்றைக்கும் பயன்படுத்துகிறவங்க கேரளத்தில் நான் நிறைய பேரை பார்க்குறேன். அது எதுக்காக அப்படின்னு சொன்னால், அந்த விபூதியை தினந்தோறும் இப்போ இன்றைக்கி நிறைய சாமியார்கள் பாரு உடம்பு பூரா விபூதி பூசியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா இதுதான் காரணம். ஏன்னா அவங்க காட்டில் மேட்டில் அங்கே இங்கெல்லாம் போகிறாங்க. அந்த விஷ சந்துக்கள் கடித்தாலும் அந்த விஷம் ஏறாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த விபூதியை பூசுறது. அதை சில சரித்திர ஏடுகள்லாம் கூட நான் பார்த்துருக்குறேன். அது உண்மைதான். சாட்சால் அனந்தன் கடித்தால் போலும் விஷம் ஏல்கூலா அப்படின்னு மலையாளத்தில் ஒரு இடத்துல படித்தேன். அது உண்மைதான். அதனால தான் நம்ம தாத்தா இந்த குடுக்கையில் விபூதியை பாதுகாத்து அது தினந்தோறும் பூசிக்கிட்டு இருந்தாங்க போல இருக்குது அப்படின்னு. ரெண்டாவது, உடலில் உள்ள விஷ நீர்களை பல விதத்தில் வெளியேற்றுறதுல இந்த வில்வத்தை மாதிரி ஒரு அபூர்வ மருந்து எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லணும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னென்னா, அந்த பழத்தின் உள்ளில் உள்ள மஜ்ஜை இது எதற்காக பயன்படும் அப்படின்னா, இது இந்த சோதனை போல் வயிறு கிளியராக போக மாட்டேங்குது, ஜீரண கோளாறு என்ன போட்டு வாட்டி வதைக்குது, வாயு தொல்லையால் இந்த அஜீரணம், போட்டு வாட்டி வதைக்குது, மலம் சரியாக போகலை அப்படின்னா இந்த பொடியை நீங்கள் கடையிலேயே வாங்கி பயன்படுத்தலாம். சில கடைகளில் கிடைக்கும், சில கடைகளில் தேடி தான் வாங்கணும். ஏன்னா இது வந்து விவசாயமாக எங்கும் பண்ணல, இது காட்டில் மேட்டில் கிடைக்கிறத கொண்டு வந்து சேகரித்து இது பண்ணுறதுனால கூடுதல் சப்ளை பத்தாத காரணமும் இருக்கலாம். இருந்தாலும் இதை நீங்கள் எப்பவும் வாங்கி வீட்டில் வச்சுருக்கிறது ரொம்ப நல்லது. இது அத்தியாவசியம், நிறைய விஷயங்களுக்கு ஆண் பெண் எல்லாருக்குமே தேவைப்படும். ரெண்டாவது, தொடர்ச்சியாக சாப்பிட்டு வர்றவங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா எந்த விஷ நீரும் உடம்புல இருக்காது. மெயினாக புரிஞ்சுக்கணும். நேற்று வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், மூணு விஷயத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களை விட முக்திமான், புத்திமான், சக்திமான் வேறு யாருமே இல்லை. இது மூணு தான் உங்கள் கூட வரும். காரோ பங்களாவோ பணமோ காசோ நீங்கள் எப்படி சம்பாதிக்கிறீங்களோ திரும்ப ரிட்டன் அதே வழியிலே போயிடும், அது உங்களுக்கே தெரியாது. ஆகையினால் இந்த வில்வம் பொடி பெண்களுக்கு எப்படி பயன்படுத்தலாம்? பெண்களுக்கு இப்போ குழந்தைக்கு பால் கிடைக்கலைங்க அப்படிங்கிறவங்களுக்கு நிச்சயமாக இவங்க சாப்பிடலாம். அதே மாதிரி குழந்தை பால் குடிக்க மாட்டேங்குது, வாமிட் எடுக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த தாயோடைய மார்பு காம்பில் கொஞ்சம் போல் இந்த பொடியை குழச்சி தடவி கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தை குடித்தாலும் வாமிட் எடுக்காது, அந்த அஜீரண கோளாறை அது சரி பண்ணிக்கும். இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உண்மையாக பொய்யான்னு. சில பேர் எவ்வளவோ வீடியோக்கள் பார்க்குறீங்க, எவ்வளவோ மருந்துகளை பற்றி எல்லாம் தினந்தோறும் நோட் பண்ணுறீங்க. ஆனால் எதையாவது நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா இல்லையாங்கிறது எனக்கு கேட்குற ரைட்ஸ் இல்லை. பட் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம பதிவுகளை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஆனால் யாருமே கமெண்ட்ஸ் கொடுக்கல. ஏதோ ஒரு தம்பி கமெண்ட் கொடுத்துட்டு இருந்தார், இப்போ அவரையும் காணோம். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது வீடியோ கிட்ட வந்துட்டு யாருமே சரியாக பார்க்கல. அதனால் எனக்கு வருத்தம்லாம் கிடையாது. ஸோ இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெய்வம் நேரிட்டு கொடுத்த அந்த சன்மானத்தை அவருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு சன்மானமாக தான் கொடுக்குறேனே தவிர வேறு இதில் எனக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. பல அதாவது பலனை எதிர்பார்த்து செய்யலை, க கடமையாக செய்கிறேன். இதுதான் நம்ம கொள்கையும் கூட. அந்த வகையில் இந்த வில்வம் எப்பவும் வீட்டு வீடு இருக்கணும். அந்த பழத்தினுடைய ஓடு கிடைச்சதுன்னா அதில் விபூதி போட்டு எப்பவும் வைங்க. இது உண்மை, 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 நூறு சதமானம் உண்மை. ஏன்னா இன்றைக்குள்ள காலகட்டத்தில் விஷ நீர் பல விதத்தில் நம்ம உடம்பை தாக்கிக்கிட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். நமக்கு விபூதி பூசுகிற பழக்கம் இல்லை, இருந்த போதும் நீங்களும் அதை பயன்படுத்தலாம், தப்பு கிடையாது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில்.